இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் சங்கரா மீன் தலையும் வவ்வால் மீன் தலையும் போட்டு தான் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் எல்லாத்துலேயும் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி போடும்போது தான் குழம்பு நிறைய வரும். அதனால் நான் எப்போவும் அரைச்சி தான் போடுவேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுமே பூண்டு போட்டிருக்கணும், மறந்துட்டேன், அதனால் அப்புறம் போடுறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன், அதை போட்டு வதக்குறேன். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வருது, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலரை கரண்டி போட்டுக்கலாம். கல்லுப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாலேயே போட்டு நல்லா வதக்கணும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இந்த மசாலாலேயே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும், அப்போ தான் மிளகாய் எரிப்பெல்லாம் அடங்கும்.
குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. வெல்லம் சின்ன துண்டு அளவுக்கு போட்டுக்கலாம். வறுத்து அரைச்ச சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு திக்காயிடுச்சு. இப்போது மீன் துண்டுகளை அதில் போட்டுக்கலாம். மீன் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இதே சட்டியாக இருந்தால் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம நிறுத்திடலாம். மூடி போட்டு வெ வச்சுருந்தோம்னா வெந்துடும். இது கடாயின்றதுனால நான் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறேன் இந்த அளவுக்கு. ருசியான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.